நாங்களும் பாடுற மாதிரி இருக்கும். எப்போ ஒரு பாடலை கேட்டு திருப்பி மக்கள் பாடுறாங்களோ அதான் சிறந்த பாடல், அதான் போய் சேரும். வார்த்தையில் மடக்கி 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 சிலர்லாம் பாவம், இந்த கார்த்திக் சார் இருக்கார், மோகன் சார், கவிஞர்கள்லாம் பாவம் சில நேரத்தில் சில இடத்துல கொடுத்து வார்த்தை மடக்கி இது பண்ணி விட்ருவாங்க. இதில் தெளிவாக இருக்குது. எனக்கு பிடிச்ச பாடல் இன்னொன்று ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கருத்துள்ள பாடல், அப்போ அப்போ இப்போ இப்போ வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ ஏன்னா அப்போ கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் படத்தில் இந்த மாதிரி அப்பப்போ நாட்டு நடப்பை பற்றி சில பாடல்கள் போடுவார் இப்போ அந்த காலத்துல. இப்போ சமீபத்தில் அந்த மாதிரி பாட்டே வந்ததில்லை. இப்போ சரியாக இருக்கு சார். ஒரு பெண்கள் அப்போ எப்படி இருக்காங்க, இப்போ எப்படி இருக்காங்க சொல்லி ஆகணும். யாரை சொல்கிறது? எல்லாருமே அப்படியே போயிருந்தா ஒரு கலாச்சாரத்தையும் பண்பாடையும் சில நேரங்களில் கதையிலும் பதிவு பண்ணணும், பாடலையும் பதிவு பண்ணணும். அது நல்ல கலைஞனுக்கு அழகு, நல்ல கவிஞனுக்கு அழகு, நல்ல இசையமைப்பாளருக்கு அழகு. அந்த ஒரு பாடல் சமூக அக்கறையை காட்டுது. அதுக்கு இந்த மியூசிக் டைரக்டருக்கு, அஸ்வினுக்கு, பாடலாசிரியர் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள்.